இஸ்லாமிய குடும்பம் அமர்கலமான குடும்பம், சிரித்த குடும்பம், பட்டினியில் சிரித்தார்கள். அப்படியே போய் எட்டி பாருங்க. ரசூல்லா மட்டுமா? ரசூல்லா சபையில் ஒரு விருந்தாளி, சுருக்கமாக சொல்லிட்டு போறேன், உங்களுக்கு செய்தி தெரியும். அல்லாஹ்வுடைய தூதர் சபையில் விருந்தாளிகள் வந்தா மொத்தமாகவும் பார்ப்பாங்கன்னா சாப்பாடு இருக்காது. இங்கே மாதிரி ரெஸ்டாரண்ட் இருந்தால் போய் சாப்பிட்டு வாங்கன்னு ஹோட்டலில். அந்த காலத்தில் எழுதப்படாத ஒரு சட்டம் இருக்குது. என்ன எழுதப்படாத சட்டம்ண்டா, ஒரு ஆள் விருந்துக்கு வந்துட்டாருண்டா யாராவது ஒரு ஆள் முன்னாடி கொடுக்கணும். இப்போ நாங்கள் பானகமும் நான் கொழம்பு, அந்த காலத்தில் பானகமையில் ஒரு குடும்பம் எனக்கு இருக்குன்னு வைங்க, நாங்கள் ஃபேமிலியோட வந்தால் இங்கே தங்குவோம், நீங்கள் ஃபேமிலியோட வந்தால் அங்கே தங்குவீங்க. இப்போ அப்படிலாம் தேவையில்லை. ஏன்டா ரெஸ்டாரண்ட் எல்லாம் இருக்குது. அரபு அரபுகள்ட்ட அந்த காலத்தில் அப்படி எதுவுமே இல்லை. அவங்க மக்கால ஒரு டீம் இருப்பாங்க, அந்த குடும்பம் வந்து மதீனாவுக்கு வந்தால் இங்கே இருப்பாங்க, இவங்க போனால் அங்கே இருப்பாங்க. அவங்க வாப்பட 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 பேர்லேருந்து பாடமாக்கி இருப்பாங்க. ஓ இன்னாரா தெரிஞ்சிடும், இவங்களும் அப்படி வச்சிருப்பாங்க. அப்ப இஸ்லாத்துக்கு பிறகு அது மாறுது. வந்தவர்கள் வந்தது குடும்பங்கள் இருந்தா இல்ல மதீனாவுக்கு, மதீனத்து நபி யஸ்ரிப் என்ற ஊர் மாறுது. ரசூலுல்லாஹ்வுடைய பேர்ல வர்றவர்கள் ரசூலுல்லாஹ்வை பார்க்க வர்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட நாலு பாடம் படிக்க வர்றாங்க, சலாம் சொல்ல வர்றாங்க. வந்து உட்கார்ந்துட்டாங்கன்னா இவங்களுக்கே சாப்பாடு இல்லை. வந்த விருந்தாளியை கண்ணியப்படுத்தணும். மன் கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யுக்ரிம் லைஃபஹு. யார் அல்லாஹ்வை மறுமையை நம்புறார்களோ அவர் விருந்தாளியை சங்கைப்படுத்தட்டும். பள்ளிவாசல் தலைவர் மைக்க பிடிச்சிட்டு, சகோதரர்களை மன்னிச்சிருங்க, என் வீட்டில் சாப்பாடு இல்லை, இன்னைக்கு வந்தவர் அவருக்கு சாப்பாடு கொடுங்கன்னு சொன்னா அது பெரிய அவமானம் பெருமானாருக்கு. அதை தவிர வேற ஒன்றும் இல்லை. என் விருந்தாளியை கண்ணியப்படுத்துறது யாருன்னு கேட்பாங்க. என்ன அர்த்தம்? ஒன்றும் இல்லைப்பா, வீட்டில் ஒன்றுமே இல்லை. அப்பா அபூத்தல்கா கை தூக்கர், நான் பார்க்குறேன் யார் சொல்லா, நான் பார்க்குறேன். நான் இதை எதுக்கு சொல்றேன் தெரியுமா? வீட்டுக்கு போய் ஒய்ஃப்ட்ட கேட்குறாரு, என்னம்மா விருந்தாளி கூட்டி வந்துட்டேன், ஏன் உங்கள் ஒய்ஃப் என்ன சொல்லுவாங்க, என் ஒய்ஃப் என்ன சொல்லுவாங்க, நான் கேட்குறேன். போட்டு கிழிச்சிட்டாரு. விருந்தாளி வேற, எங்களுக்கே இல்லை, நிஜமா அண்டுக்கு என்ன ரெண்டு பிள்ளைக்கு தான் சாப்பாடு, அவங்க மகனுக்கு. எந்த ஒரு தாயும் இதை செய்ய மாட்டான். தன்னை புள்ளைய பசியில போ, தான் பசியில நின்றாலும் புள்ளைய பசியில போட்டு அடுத்த வீட்டாளுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. மகனுக்கு கொடுங்க, மகனு பாப்பா அப்படிதான், அதான் புள்ள. ரெண்டு பேரும் மசூரா பண்றாங்க. அந்த மசூராவை எல்லாம் அழிக்க கூடாதுன்ட்டான். இந்த வீடியோ அழிஞ்சிரும், இது அழிஞ்சிரும், நாங்க வாழ்ந்தமா இல்லைன்னு தெரியாம ஒரு சமூகம் இருக்கும். ஆனால் அந்த தம்பதியுடைய வீடியோ ரப்புல் ஆலமீன் ரிலீஸ் பண்றான். ரஷ்யால வீடியோ போகுது, அமெரிக்கால ஓடுது, சைனால ஓடுது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக படம் தியேட்டர் இல்லாம போட்டோ இல்லாம, சிலை இல்லாமல் அமெரிக்கர்கள் அழுகிறார்கள் இதை கேட்டு, ரஷ்யர்கள் அழுகிறார்கள், பானகமோ மக்கள் கேட்கிறீர்கள். உலகத்தில் யாருப்பா இதை பாதுகாக்கிறது? நபியுடைய வரலாறு பாதுகாக்கலாம். ரப்பு சிரித்த நாள் அது, ரப்பு சிரித்த வேலை. அந்த அம்மா பேசுறாங்க தன் கணவனோட, ரெண்டு பிள்ளையும் தூங்க வச்சிருவோம், நாங்க ரெண்டு பேரும் வயிறை காய வச்சிருவோம், ரசூலுல்லாஹ் விருந்தாளியை கண்ணியப்படுத்தும். சுபஹானல்லாஹ், மதீனத்துன் நபி. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, காட்டு மிராண்டிகளாக நின்றவர்கள், குடித்தவர்கள், விபச்சாரம் செய்தவர்கள், வாழத் தெரியாதவர்கள், சண்டை பிடித்தவர்கள், மிருகத்தனமாக நடந்தவர்கள். நாங்க எவ்வளவாவது ஒழுக்கமா நிக்கிறோம்டா, நாட்டு சட்டம் இருக்கிறனால. அங்கால போலீஸ் இருக்கும், இங்கால கேட்பாங்க, அங்கால ராணுவம் இருக்கும். இப்படி என்பதனாலதான் களவெடுக்காம நிக்கிறான், திருட்டு குறையுது. அப்படி இருந்து லஞ்சம் கொடுக்கிறான், பல வேலை பண்றாங்க. பெருமானார் காலத்துல போலீஸே இல்லை, ஆட்சியே இல்லை, எவன் எது பண்ணாலும் கேட்க யாருமே இல்லை. அவன் மனோ இச்சப்படியா செஞ்சுட்டு போனான். இந்த கோத்திரத்துல ஒருத்தனை கொண்டா இவங்க அங்களை கொண்டுவாங்க. ஐம்பது வருஷமா பகை ஓடும். நான் உண்டை கொண்டியா, உன்னை நான் உண்டை கொள்றேன், இப்படி ஓடும். அப்படி ஒரு காலத்துல எதுவுமே இல்லாம பெருமானார் பேச்சுக்கு அடங்கின ஒரு சமுதாயம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே சாப்பாடு வைக்கிறாங்க. அந்த அம்மா வேலையை கொஞ்சம் பாருங்களேன். இதுதான் கணவன் மனைவி. இப்படி ஒரு கணவன் மனைவி இருக்குதா? துவா கேளுங்க, இன்றைக்கு இன்றைக்கு கேளுங்க அல்லாட்ட. என்ன ஆகுது? அந்த அம்மா சாப்பிடுற நேரத்தில் விருந்தாளி உட்கார்ந்தா விருந்தாளி சாப்பிடணும். ரசூல்லா விருந்தாளி சாப்பிடணும். என்ன பண்ணணும் தெரியுமா? விளக்கு பத்தினா சாப்பாடு தெரிஞ்சிடும், அளவு தெரிஞ்சிடும். இன்றைக்கு சாப்பாடை போட்டுட்டு இந்த மெய் மேயிறாங்களே, மீய வைக்க மாட்டாங்களான்னு நினைக்கிறார்கள் கூட. விட்டா அத்தனை சாமானம் முடிஞ்சிரும் போல. நாங்க பசிக்கலையா? இது விருந்தோம்பல். பெருமானார் என்ன நடக்குது? வயிறு பசி வச்சுட்டு அந்த அம்மா சாப்பாடு அபு நீங்க உட்கா அபுதெல்லாம் உட்கார, எல்லாம் உட்காரணும். விருந்தாளி மட்டும் சாப்பிட சரியா? ஆனா பிளானிங், நடிப்பு. எதுக்கு நடிப்பு? லஞ்சம் கொடுத்து அந்த ஜில்மாட்டு செய்யறதுக்கா? எதுக்கு நடிப்பு? ரப்பு சந்தோஷப்படணும், ரப்பு சந்தோஷப்படணும், என் ரப்பிடம் எனக்கு நல்ல பேர் வரணும். அவ்வளோ ரெண்டு பேரும் உட்கார்ந்த உடனே அந்த அம்மா விளக்கு அணைச்சிட்டான். இருட்டா போச்சு. கேமரா கொண்டு போய் வச்சாலும் படாது. ஏன் படாதண்டா? கண்ணிருந்து பத்தாது, வெளிச்சம் இருந்தா தான் கண்ணாக்கு தெரியும். கண்ணால பார்க்கல வெளிச்சம் இல்லாட்டி. அந்த இருள் நிறைந்த இரவை இறைவன் வெளிச்சமாக்கினான். ஒட்டுமொத்த உலகத்துக்கு வெளிச்சமாக்கினான். அந்த தம்பதியினர் இந்த உலகத்தை அளவைக்கிறார்கள். ரப்புல் ஆலமீன் சிரித்ததாக பெருமானார் சொன்னார்கள். அடுத்த நாள் போகிறவன் அபூ தல்ஹா, உன்னை பார்த்து அல்லாஹ் சிரித்தான். யா ரசூலல்லாஹ், யா நபி அல்லாஹ், என்ன? ஆமா, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த வீடுகளில் முணக்கம் வரல, சந்தோஷமாக நின்றார்கள். இது என்ன புயல்? அவங்க என்ன படிச்சிருந்தாங்க? என்ன பட்டம் பெற்றிருந்தாங்க?
ஆக்ஸ்போர்ட்லயா? என்ன ஃபேமிலி Psychology படிச்சுட்டு வந்தாங்களா? என்ன படிச்சார்கள்? தீனுல் இஸ்லாமுடைய வத். அந்த இரவுகள் சிரிக்கும், சந்தோஷமாக மின்னும், அவர்கள் வயிறுகள் காஞ்சிருக்கும், அவர்கள் கண்களில் அந்த சந்தோஷம் மின்னிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த குடும்பம் வேணுமா? படிங்க. பள்ளிவாசல் தான் இடம், தியேட்டர் இல்ல, வீட்டில் உள்ள டிவி இல்ல, இதுல உள்ள அநியாயமான படங்கள் இல்லை. இந்த இது எல்லாமே உங்களை அழிச்சிடும். அன்பு சகோதரர்களே, இந்த தீனிட வெளிவ வேத்த அது எத்தனை கோடி கோடி கோடியா பாக்குறீங்களே, இது எனக்கு கோடியா சொல்ல இயலாது. ரப்புல் ஆலமீன் அந்த ஹிதாயத்துக்கு சுப்ஹானல்லாஹ், ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இஸ் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப். ஹிதாயத்தை தந்த பிறகு யா அல்லாஹ் திசை திருப்பிராத, பறிச்சிராத யா அல்லாஹ், யா அல்லாஹ். அது அல்லாஹ்ட்ட கேட்கறீங்களா? இந்த கல்புல ஹிதாயத்து நுழைகிறது. திருக்குர்ஆன் பேசுது. உங்க வீட்டுல போய் பாருங்க, அஞ்சு புள்ள பெத்து எடுத்துருவீங்க, அஞ்சு சண்டையா இருக்கு. நானாக்கு கொடுத்தேன்னு தம்பி, தம்பி என்று தாத்தா சண்டை. ரசூல்லா போற நேரம் உள்ள சண்டை அப்படி சண்டை இல்லை, ஹவுஸ் வேற கதரச்சு வேற, ரெண்டு பேரும் மோதி கொள்வாங்க, அடிச்சு கொள்வாங்க. அல்லாஹ் சொல்றான், எனக்கு எடுத்து காட்டுங்க பாப்போம். என்ன எடுத்துக்காட்டுன்னு தெரியுமா? சண்டை உள்ள குடும்பத்தை சேர்க்கறதுக்கு ஏதாவது கம் கண்டுபிடிச்சிக்கிறான்னு காட்டணும். மல்டி போன், ஹாக்க போன், அந்த மாதிரி சூப்பர் க்ளூ போட்டு நானா தம்பி ஒட்டி வைக்கிறது, உம்மா அப்பா ஒட்டி வைக்கிறது, புள்ளையெல்லாம் ஒட்டி வைக்கிறது. இப்படி கம் இருக்குதான்னு கேட்டீங்கன்னா ஆமா, ஒரே ஒரு கம். என்ன கம்? அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான், லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்லி ஜமீஆ. நபியே, ஒட்டுமொத்த உலகத்தையும் கணக்கு போடுவோம். எத்தனை கம்ப்யூட்டர், எத்தனை ஃபேன், எத்தனை ஏசி, எத்தனை மாணிக்கம், டோட்டல் வேர்ல்டு எல்லாம் எத்தனை வருமென்று யாருக்குமே தெரியாது. அது பில்லியனா ட்ரில்லியனா ட்ரில்லியனை தாண்டியா எழுத ஏழுமா ஏழாதா? லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்லி ஜமீஆ, உலகத்துல அத்தனை சொத்தையும் வித்தாச்சு. எதுக்கு தெரியுமா? ரெண்டு பேரை சேர்த்து வைக்கணும், ரெண்டு பேரை சேர்க்கணும். நானா தம்பி மாறி இல்ல, ஜமாத்துல எல்லாம் உட்கார்ந்து சாப்பிடுவோம், கொஞ்சம் வளர்ந்து வந்துடும். அவர் இவர் முகத்தை பார்க்க மாட்டானா, அவர் இவர் முகத்தை பார்க்க மாட்டானா, நான் வேற நீ வேற, ஒரே மேடையில் உட்கார்ந்து தாய்கள் பேசுவோம். ஆனா பொறாமை அவருக்கு பிடிக்காதான், இவருக்கு அவரை பிடிக்காதான். இந்த பிரச்சனை எல்லா இடங்களிலும் இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்க எல்லாத்தையும் வைங்க, துனியாவில் அத்தனை வித்து பாருங்க, மா அல்லஃப்த பைன குலூபி, இவங்க கல்புகள் என்ன பண்ணலாது, சேர்க்கவே இயலாது.
என்ன பண்ண இயலாது, ரெண்டு பேர் சேர்க்க இயலாது. வலா கிண்ணல்லா அல்லஃப பைனஹும், அல்லாஹ் தான் ஒன்று சேர்த்தான். அப்படியே தாகத்துல துட்டிச்சு சாவுற கட்டம், பக்கத்துல மா தண்ணி வேணும்னு கேட்கிற நேரம், மௌத்தாகிற கட்டத்தில் அங்க அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுடைய சகோதரன். அங்க அங்க போய் பார்த்தா அவர் மௌத்து, இங்க வந்த இவர் ஷஹீத். சுபஹானல்லாஹ். மக்காவுல இருந்து வெறுமனே உடுப்போட வர்றாங்க. வந்தான் வர்த்தான் யாரு ஏவை ஒன்றும் தெரியாது. சொன்னாங்களா, வந்தான் வர்த்தான் பார்த்து வியாபாரத்தை எடுத்துருவா. பாத்தியா ஆட்சியை நாலு பேர் ஆட்சி பண்ணாங்களே, மதீனாவுக்கு வந்து மக்கா வாசிதான் ஆட்சி பேசினாங்களா? வந்தோடனே சொத்துல பாதி, செல்வத்துல பாதி, அம்புட்டையும் கொடுக்குறாங்க. நான் உங்கள்கிட்ட என்ன கேட்கிறேன் தெரியுமா? இந்த கல்புகள் எப்படி ஒன்று சேர்ந்துச்சு? இன்றைக்கு உங்க வீட்டுல போய் உங்க மனைவியோட கல்பு ஒன்று சேர்க்கணுமா? ரப்புல் ஆலமீன் சொல்லி தருகிறார். நீங்க உலகத்துல அத்தனை வித்து உங்க மனைவியை ஷேப்பாக்க இயலாது. ஆனா அல்லாஹ் சொல்றான், வலா கின்னல்லா அல்லஃப பைனஹும், அல்லாஹ் தான் ஒன்று சேர்த்தான். ரோம பேரரசுகள் நடுங்கி கீழே விழுந்துச்சு. நினைச்சிடக்கூடாது மிலிட்டரி பவர்ல போய் முஸ்லிம்கள் பிடிச்சாங்கண்டு. அந்த ஒத்துமை பிரிக்க இயலாது. காலோட கால் தொழுகையில சகோதரனை பார்த்து சிரிக்கிறது, ஏதாவது தப்பு நடந்தா மன்னிக்கிறது. சுபஹானல்லாஹ். இப்னு சவுதான்ட்டார். என்ன பண்ணிட்டாரு? கற்பிய மகன்ட்டார் பிலால் ரலியல்லாஹு. அவர் போய் ரசூலுல்லாஹ் யாரு சொல்லலாம், இந்த பாருங்க எனக்கு கற்பிய மகன்ட்டாரு. சொன்ன உடனே என்ன சொல்லு பிலால், என்ன என்னைய போய் சொன்னீங்களா? கருப்பி தானே நீ, உங்க மகன், நீங்க உங்க உம்மா அபசி தானே, நீ கருப்பு தானே, என்ன ரசூலுல்லாஹ் சொன்னா வெளியே வா தர்றேன். சஹாபாக்கள் எப்படி நடந்தார்கள் என்றால், தன் தலையை கீழே வைத்து கன்னத்தை காட்டி, பிலால் நான் பிழையாக சொல்லிவிட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், உங்க காலை கொண்டு வந்து வைக்கும் வரைக்கும் நான் தூக்க மாட்டேன் என்றாங்க ரசூல் சஹாபாக்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்படி அந்த கல்புகள் ஒன்று சேர்ந்ததென்றால் உங்க வீட்டுல ஒன்று சேரணுமா? அந்த சந்தோஷத்தை பார்க்கணுமா? மௌத்துக்கு முன்னாடி உங்க பிள்ளைகளுக்கு கொடுக்கணுமா? இஸ்லாம் சொல்லுது, அந்த ஒத்துமை எப்படி உண்டாக்கலாம், அந்த ஒத்துமை எப்படி வரும் என்ற சித்தாந்தங்கள் அத்தனையும் இஸ்லாத்தில் இருக்கிறது. இந்த இரவு நாம ஒரு ஒரு கிஃப்டை கொண்டு போக போறோம் வீட்டுக்கு. ரஹ்மானோட தொடர்பை வைத்துக் கொண்டு அமர்கலமா வாழ்ந்து காட்ட போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரணும்டா என்ன பண்ணணும்? இப்ப நம்ம என்ன பண்ணினா என்ன செய்யலாம்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஃபர்ஸ்ட் சில பேர் நினைக்கிறாங்க, நல்லா படிச்சுட்டேன்டா சூப்பரா குடும்பம் நடத்தலாம், நல்லா படிக்கணும், ரெண்டு பட்டதாரி டாக்டர், அவங்களும் டாக்டர், கால் வருது, வல்லாயி மா மாமா கோல் அடிக்கிறாரு, பாப்பா என் மகனும் டாக்டர் மகளும் டாக்டர், கொஞ்சம் கவுன்சிலிங் பண்ணலாமா? ம், ரெண்டு பேரும் டாக்டரா? இன்னொன்று அல்லா மீது ஆணை, இன்னொரு இடத்துல அவர் என்னன்னோ பிஹெச்டி லெவல் என்னமோ பேசுறாரு, இவரும் படிச்சிருக்கிறாரு, இது ரெண்டு பேரும் பிரச்சனை கொஞ்சம் பார்க்கலாமா? இது நான் பேசுறது வெளியில இல்லை, ஜமாத் தௌஹீத பேசுறவர்கள்ட்ட வர்ற கோல் எனக்கு வெளியில வர்றதை விட இங்க வரும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் பிழையா சொல்லல, எல்லா வீட்லயும் வரும். படிச்சுட்டோம்டா பிரச்சனை முடிஞ்சிட்டான்னு நினைக்கிறீங்களா? அப்ப நம்ம போவோம் கொஞ்சம் அமெரிக்கா. படிச்சவன் கூட மைக்கை கண்டுபிடிச்சனா அவன் தான், போனை கண்டுபிடிச்சனா அவன் தான். இது இதுல இருந்த ஒரு பட்டன் அமுழ்த்தினா இங்கேருந்து மெசேஜ் அமெரிக்காவுக்கு போதான், கண்டுபிடிச்சா அவன் தான். அவன் குடும்பத்தில் பிரச்சனை இல்லைன்னு கேட்டீங்கன்னா ஆக முசீபத்து அங்கதான் இருக்குதான். ஐரோப்பால கல்யாணமே வேணாமா? ஏய்யா வேணாம், கல்யாணம் முடிச்சு போதுமா போச்சான் சொல்லுவாங்க. படிக்காம இருந்தா சண்டை பிடிப்பான் காட்டு மிராண்டி மாதிரி. படிச்சவன் பட்டா எக்ஸ்கியூஸ் மீ I'm sorry என்றுவான், ஓ எனக்கு தெரியானுவான். அப்படி செய்வானா இல்லையா? அமெரிக்காவுக்கு போய் கேட்டா என்ன பையன் படிக்கிறீ, ஏன் த திருமணம் முடிக்கிறீங்களன்னு கேட்டா, என் மனைவி என்ன புரியுறா இல்லையே, எனக்கு பிரச்சனையே, என் ஃப்ரெண்டு என்ன புரியுறானே, அதனால ஆம்பளை ஆம்பளைய முடிக்கிறான், பொம்பளை பொம்பளைய முடிக்கிறான். ஏன்பா கார் பெச்சாயிட்டு ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி போட்டா கார் பெச்சாயிட்டு வைஃப் ஏசுறா, என் ஃப்ரெண்டுக்கு சொன்னா நான் வர்றேன் மச்சான், என்ன பண்ணணும், ஓ டயரை மாத்தி தரணுமா? அப்ப இவன் நல்லமா அவன் நல்லமா? எப்படி கேள்வி பார்த்தீங்களா? இது பொய்யா சொல்லல, அவன் எந்த அளவுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கிறான் என்பதை நீங்க போய் பார்த்தா படிச்சுட்டான், ஃபேமிலி லைஃபை சுத்தமா எல்லாம் எடுத்துட்டான், பெரிய பெரிய மாளிகையில் இருக்கிறான். இந்த இன்பத்தில் ஒரு கடுவையும் அவனுக்கு சுவைக்கலாம் போச்சு. இல்ல சந்தோஷம் இல்ல, குடும்ப வாழ்க்கையில் உள்ள அந்த ரஹ்ம அல்லாஹ் இறக்கினா அது வராது, அந்த பணத்தால் அதை எடுக்க இயலாது. சாக்கில் ஸ்லீப்பிங் டேப்லெட்டோட தூங்குறான். உங்களுக்கு தெரியுமா இப்ப அமெரிக்கா நிலைமை? வல்லாஹி படு பயங்கரமான நிலைமை. உம்மா, நான் சொல்லுவது தாய் என்ன பண்றா? முத கிளப் இருந்துச்சு, எல்டர்ஸ் கிளப், எல்லாரும் அந்த வயது முதிர்ந்தவங்க போற கிளப். இப்ப என்ன கிளப்? அவன் ஹியூமன் ரைட்ஸ் சுபான், அவன் ஹியூமன் ரைட்ஸை பேசினா தனியாக தலைப்பு போட்டு பேசணும். என்ன, ஒரு நாள் கனடாவில் இருந்த ஒரு ஆள் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேல அழுது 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 அவர் வாழ்க்கையை பேசுறார். அது தனியா நான் அப்பதான் அப்ப சட்டத்தை இப்படியும் சட்டமாடா, இப்படியும் சட்டம் இருக்குமா? ஹியூமன் ரைட்ஸ், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மனித உரிமையா? என்ன உரிமை தெரியுமா? இப்ப மனித உரிமை, புள்ள குமராயிரு. குமரானா என்ன பண்ணணும்? சின்ன புள்ள இருந்தா விளையாடுவாங்க, ஜம்ப் பண்ணி விளா உரிமை விளையாடணும், கிரவுண்டுக்கு போகணும், மேலே குதிக்கணும், பாயணும். ஆமா, புள்ள குமரானா அதுவும் விளையாடணுமா? சுபஹானல்லாஹ், பொய் சொல்லல, கேட்டு பாருங்க. என்ன பெத்த தாய் தந்த வாகனத்தை டிரைவ் பண்ணிட்டு போய் கிளப் முன்னாடி நிப்பாட்டுறா. வயசுக்கு வந்த பிள்ளையோட கிளப் அது.
யாரு இப்ப வந்திருப்பாங்களே, இளமை பருவத்தை அடைச்சிருப்பாங்களே, ரொம்ப வெக்கமா இருக்குது. படிச்ச உம்மா, படிச்ச ஊரு என்ன ஆகுது? புள்ளைய விட்டுட்டு take your safety precautions, don't be pregnant, don't be pregnant, take your safety precaution, safety precaution எடுத்துப்பா, என்ஜாய் your self. உம்மா சொல்றா என்ஜாய் பண்ணுப்பா, ஆம்பளையோட எல்லாம் எடுத்துக்கோ, சேஃப்டியான ஐட்டம்லாம் எடுத்துட்டு பிரெக்னென்ட் ஆயிட்டு வந்துடாத. உரிமையா எங்கேயா போனீங்க? லூத்து நபி சமுதாயம் மாதிரி ஆம்பளை ஆம்பளை பொம்பளை பொம்பளை. உன் வாப்பா நினைச்சிருந்தா நீ பிறந்திருக்க மாட்டியே. மரத்தை பிடிச்சிட்டு நான் I love யூன்றான். இந்த பப்பி தான் அவன் கல்யாணமா மென்டல் ஆயிட்டான். நீ ரொக்கெட்ல போறது உண்மை, முப்பத்தையாயிரம் அடி மேல பறக்கிற விமானத்தை நீ கண்டுபிடித்தது உண்மை, பெரிய பெரிய புரட்சிகளை செய்தது உண்மை. உன் மனைவியோட உனக்கு வாழ தெரியல என்பதும் அது அம்பலப்படுத்தப்பட்ட உண்மை. ஒரு ஆணுக்கு பெண்ணோட ஒபாமா ஒபாமா வர்ற நேரம் ரெண்டு தடவை ஒபாமா ஜனாதிபதி ஆனார். அவருக்கு ரெண்டு வாய்ப்பு வணங்கச்சா வந்து தேர்தலில் நின்று மறுபடி தேர்தலை வெற்றினார். ஒபாமாட முதல் தேர்தல் முடிய ரெண்டாவது தேர்தலுக்கு முன்னாடி ஒன்று போட்டான் அமெரிக்காவில். ஒபாமாட்ட ஒரு மாதிரி வச்சாங்க, எங்களுக்கு இப்படி ஏலாது, எங்களுக்கு ஆம்பளை ஆம்பளை திருமணத்தை சட்டமாக்குங்க, நாங்கள் சட்டம் இல்லாமல் தான் இருக்கு, எங்களுக்கு ரெஜிஸ்டர் காப்பி வராது, ஆம்பளை பொம்பளை முடிச்சா மட்டும் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் தர்றீங்க, ஆம்பளை ஆம்பளை சட்டை சட்டமாக்குங்க. ஒபாமா தண்டை மேல போய் அள்ளி வாரி போட்டுக்கூடாதுன்றதுக்கு தேர்தல் வச்சார். அதுக்குண்டு எதுக்கு? ஆனான் ஹோமோசெக்ஸுக்கு யாரு வந்து இதுக்கு ஓகேயா தேர்தல் வாக்கு போடுங்க. More than sixty six percentage of the Americans, அறுபத்தி ஆறு பிளஸ் வாக்கு சட்டம். எத்தனை பேர் நீங்க மிஞ்சிருக்கிறீங்க? முப்பத்தி நாலு வீதம், அறுபத்தி ஆறு வீதமான வாக்குகளில் ஹோமோசெக்ஸ் சட்டமாக்கப்பட்டது. அன்பிக்கினியவர்களே, படிச்சவங்க உலகத்தில் ஆகப்பெரிய இன்பத்தை அடைய இயலாதான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவிமார்களோடு சிரித்து பேசினார்கள், அன்பாக நடந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விவரிக்கிற ஒவ்வொன்றையும் பார்க்கலாம். அப்படி அற்புதமான வாழ்க்கை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எது வேணும்? வெஸ்ட் வேணுமா? உங்க புள்ள உடுத்துட்டு போதே வெஸ்ட் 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 அந்த மாதிரி இதான் வெஸ்ட். எது வெஸ்ட்? ராத்திரிக்கு வந்தா போன்ல பாஸ்வேர்டு இருக்கும், உம்மா வருவா, வந்து பாஸ்வேர்டு அடிச்சா கதவை திறப்பா, குடிச்சிட்டு வந்திருப்பா கிளப்புக்கு போய். நைட் லைஃப், அமெரிக்கால நைட் லைஃப்ல அடி செத்து போயிருவான். பாப்பா ஒரு கிளப்ல ஊத்தி குடிச்சிருப்பா, உம்மா இன்னொரு கிளப்ல புள்ள தூக்கம். என்ன வாழ்க்கை அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. பொய்யா சொல்றேன்?
இது வேணுமா? இன்றைக்குள்ள சந்ததிகள் பறி போகிறார்கள், வெஸ்டை நோக்கி போகிறார்கள். பெருமானாரை தன்னுடைய கல்வியில் சுமக்க வேண்டியவர்கள் ஹாலிவுடையும் பாலிவுட்ல உள்ள கதாநாயகர்களை என் உசிறு என்று சொல்கிறார்கள் முஸ்லிம் பெண்கள், முஸ்லிம் இளைஞர்கள். இவைகளை எல்லாம் பாதுகாப்பதற்கு நம்முடைய பள்ளிவாசல்கள் இயங்க வேண்டும். அல்ல அப்படின்னு குடும்ப வாழ்க்கை என்றா அது எவ்வளவு இன்பம், எவ்வளவு சந்தோஷம். நான் பாடம் நடத்துற மாதிரி குடும்ப வாழ்க்கையை பேசல இன்னைக்கு இஜித்துமானால, இல்லைன்னா கிளாஸ் தான் நடத்தணும் உட்கார வச்சு எப்படி குடும்ப வாழ்க்கை நடத்துறேன்னு. இதுல பெருமதியை பேசுவோம்னு நினைச்சேன். எப்படிப்பட்ட மார்க்கம் இது, எப்படிப்பட்ட கொள்கை இது, எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா எல்லாம் எச்சு போனோமா, குடும்பம் நடத்தணுமா, புள்ள வளர்க்கணுமா, ஆட்சி செய்யணுமா, தொழணுமா, எல்லாம் கம்ப்ளீட் வெர்ஷன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் என்ன, எங்க கோட்டை ஓட்டு விட்டாங்கண்டா அர்ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா. திடீரென்று எல்லாரும் கிளம்பிட்டாங்க. குடும்ப வாழ்க்கையே இன்றைக்கு நிறைய பேர் Divorce ஆகுது. Divorce இதுக்கு போற நிறைய கூடும். ஏன் கூடும்டா, ஒரு கொள்கை எடுத்துட்டாங்க, சமத்துவம், ஆணும் பெண்ணும் சமன். அது எப்படி சமனாகுவாங்க? இன்றைக்கு கணவர் வந்தால் மரியாதையே இல்லை. கொழும்புலெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அவங்க ஊர் எப்படின்னு தெரியாது, வந்ததுன்னு தெரியாது, இவருக்கு இருக்கிறதுன்னு தெரியாது. அவரும் ஃபேஸ்புக்கில், இவங்களும் ஃபேஸ்புக்கில். அவர் பாட்டுக்கு போவார். பதினோரு மணி வரைக்கும் எங்கேயோ ஒரு போக்கு கடையில் உட்காந்துட்டு நாலு ஆம்பளையோட பேசிட்டு ராத்திரிக்கு வந்து முஸ்லீம் குடும்பம், முஸ்லீம் குடும்பம் ஈஷாக்கு பிறகு வீட்டில், வெளியில என்ன வேலை? ஈஷாக்கு பிறகு வீட்டில் மனைவிமார்கள் அதிலேயே உட்காந்துட்டு வேலை வெட்டியெல்லாம் முடிச்சு போட்டு ஃபேஸ்புக்கில் உட்காந்துட்டு அவ அசந்து தூங்குறா, இவர் வர்றாரு. இதா திருக்குர்ஆன் என்ன ஹவுரத்துகளை எப்படி பேசுது குர்ஆன், பிரட்டி பாருங்க. புள்ள சலாம் சொல்லணும், புள்ள அனுமதி கேட்கணும். ஈஷாக்கு பிறகு ஆடைகள் கொஞ்சம் கலைந்திருக்கிற நேரம் வீட்டுல உள்ள புள்ள பர்மிஷன் கேட்கணும். எங்க ஜப்பானுக்கு போயிட்டு சொல்றான், இஸ்லாம் மட்டும்தான் இல்லை, சூப்பர் நாடு, என்ன அஹ்லாக்கு தெரியுமா? நிஜம். முதல் ஜப்பான் போனவங்க இருப்பீங்க, ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் வந்து படிச்சே கொடுக்க மாட்டான். ரோட்டு மாறுறது எப்படி, சிரிக்கிறது எப்படி, இப்படி இருக்கி மஞ்சள் கோடு இருக்கும், வாகனம் வரும், வாகனம் வந்தால் நிப்பாட்ட இயலாது. ஒரு ஸ்கூல் புள்ள இருந்துச்சுன்னா, பேக போட்டு இருந்துச்சுன்னா அந்த ஸ்கூல் புள்ள என்ன பண்ணணும், மாறாது. இவர் வாகனத்தை நிப்பாட்டி போட்டு கையால் இப்படி பண்ணணும். அந்த அனுமதியை கொடுத்தாதான் அவ போவான், அந்த புள்ள போகும். போனா அடுத்த பக்கம் போயிட்டானா வாகனத்தை எடுத்துட்டு இவர் போக மாட்டாரு. அதை அப்படியே குனிஞ்சு thanks பண்ணணும். Thanks பண்ணினாதான் வாகனம் போகணும். இதெல்லாம் நிஜமா நடக்குது, இப்பயும் சட்டமா நடக்குது. சிரிக்கணும் அப்படின்னு வாங்க. உள்ளுக்குள்ள பூந்து பார்த்தீங்கண்டா அதுவும் அவ்வளவுதான். என்னப்பா ஜப்பான்ல இவ்வளவு நாகரிகம், இவ்வளவு ஒழுக்கம், இவ்வளவு அகலாக்கு ட்ரெயின் பண்ணிருக்கிறீங்களே, கல்யாணம் நல்லா நடக்குதா? அங்க கல்யாணமே கம்மி. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க ஒரு சட்டம் இருக்குது. பொம்பளை மாப்பிள்ளை எவ்வளவு தாள் தாள்னு தான் சொல்லுவாங்க. சம்பாதிக்கிறது எவ்வளவு சம்பாதிக்கிறானோ அவ்வளவு வந்து அவ கையில கொடுக்கணும். சம்பளம் டோட்டலா கொடுக்கணும். அவனை எண்ணி பார்த்து இது உங்க செலவுக்கு வச்சுக்கோங்கன்னு கொடுக்கணும். ஞாயிற்றுக்கிழமை தான் இல்லறத்துக்குரிய நாள், மற்ற நாள்லாம் ரொம்ப கஷ்டம். அதுவும் அவர் எடுத்து சுற்றுலா கூட்டிட்டு போயிட்டு லாஸ்ட் மூமெண்ட் கெஞ்சி அவோட வாழணுமா? அப்படி என்ன போனவர்களுக்கு தெரியும் அவ்வளவு விஷயங்கள். என்ன நாகரிக நாகரிகன்னு ஒரு சைடுல ஒத்த இப்படி போறான், இன்னொத்த இப்படி போறான், இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை. எங்க இருக்கு தெரியுமா? இஸ்லாத்துக்குள் நுழைந்து பார்ப்போம். இஸ்லாம் ஒரு சட்டத்தை மாத்தவே இல்லை. அர்ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் ஆண்கள். எப்படி ஆம்பளை படிச்சுட்டான் பொம்பளை படிக்கல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. பொம்பளை படிச்சுட்டா ஆம்பளை படிக்கல. இஸ்லாம் தலைமைத்துவத்தை சொல்லுது, இல்லறமண்டா உடல் தானே, உடம்புல தலைவர் ஆம்பளை தான். போ, இல்லறத்துக்கு தான் தலைவர். குடும்ப தலைவரை இல்லறத்தில் இஸ்லாம் வைக்குது. அர்ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா. எத்தனையோ வீடுகளை போய் பாருங்க, இன்றைக்கு மாப்பிள்ளை இல்ல தலைவர், வைஃப் அல்லா மீதானே அந்த குடும்பம் பிரிஞ்சிரும். இது Psychology யில் பேசினா சுப்பை கொண்டு ஆம்பளைக்கு இருக்குது. உலகத்தில் அவன் ரொம்ப விரும்புறத சுப்பைகோ பிடிச்சி டேமேஜ் பண்ணி விட்டான்னு வைங்க, அவன் அவ்வளோத்தையும் வெறுத்துருவான். ஒரு ஆம்பளை உங்க மாவட்டத்தில் பெரிய பணக்காரன், ஸ்ரீலங்காவில் உள்ள ஒரு பெரிய பணம், கொள்கை இல்லை, எங்க ரெண்டு சாரார் கூட்டிட்டு வராங்க. பாப்பாவும் வர்றாரு, இவரும் வர்றாங்க. நூ ரெண்டு கோடி நாலு கோடி இல்லை, நூறு கோடி தாண்டின பணக்காரர். என்னப்பா பிரச்சனை கேட்டா, மகன் ஒரு ஏழை குடும்பத்தை விரும்புற, ஏழண்டா சாதாரணம். பாப்பா இது ஏழான்றாரு, என்ன சொத்தை கொடுக்க மாட்டாராம். இப்ப என்ன பிரச்சனை, இப்ப எப்படி சேர்க்கிறது? நான் இஸ்லாத்தை சொல்லி அனுப்பிட்ட போயிட்டு வாங்கண்டு. இதுதான் இஸ்லாம், இதுக்கு மேல ஒன்றும் பண்ண இயலாது. நான் என்ன சொல்ல வரேன்டா, பொருளாதாரத்தை சொல்லி பயங்காட்டுற நேரமும் சில பிள்ளைகள் அசைய மாட்டாங்க. காதலிச்சுட்டான்னு வைங்க, ஏய் பெரிய பென்ஸை கொண்டாந்து வைக்கிறோம்பா, பென்ஸை இல்லப்பா இந்த பெரிய டைமண்டை கொண்டாந்தாலும் எனக்கு அவ தான் வேணும். கல்யாணம் முடிச்சு ஆறு மாசம் வண்டி ஓடும், அவனே வருவான். ஒரு ரெண்டு லட்சம் தானே பிரிச்சு வைக்கலாமான்னு கேட்பான். யாருக்கு உலகத்தை கொட்டினாலும் அவன் விட மாட்டேனானோ அப்புறம் விட்டுருவான். ஏன்டா சுப்பைக்கோ டேமேஜ் ஆச்சுன்னு வைங்க, ஆம்பளைக்கு வாழுவது கஷ்டமா போயிரும். அது எப்படி என்ன அந்த Psychology பாடத்தை நடத்த இயலாது. அது இன்றைக்குள்ள பொம்பளை எல்லாம் பசங்க செய்யறாங்க. ஏன்னா மீடியா சொல்லி கொடுத்துட்டு, இன்றைக்குள்ள மீடியா அம்புட்டையும் சொல்லி கொடுத்தாச்சு. Divorce பண்றது தான் சைத்தான மெயின் வேலை. அவன் உட்கார்ந்துட்டு மெயினா கேட்பான், எத்தனை குடும்பத்தை பிரிச்ச, யார் யாரை பிரிச்ச, பிரிக்கணும், அதான் அவனோட வேலை. அதுக்கான எல்லா விஷயங்களும் உலகத்துல பிளானிங் நடக்கும். சைத்தான் உட்கார்ந்துட்டு இப்படி உட்கார்ந்துட்டு அம்புட்டு பிளானிங் நடத்துவான். குடும்பங்கள் பிரிஞ்சு நடு சந்தியில உட்காரணும், பெண்கள் தன் ஆடையை கலட்டணும், நிர்வாணமாக போகணும். இதுதான் அவன் பிளானு.
அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த பிளான் உலகத்தில் ஒர்க் அவுட் ஆகுது. அதுக்கு எதிராக இஸ்லாம் இதை சொல்லுது. என்ன சொல்லுது? உலகத்தில் ஒரு பெண்ணை ஆண் இவ்வளவு விரும்பி அவ்வளவு விரும்புகிற ஒரு ஆண் அந்த பெண்ணை எப்படிப்பா வெறுப்பாண்டா? சுப்பைக்கோ. நான் அதை பத்தி பேசல. இப்போ உங்கள்ட்ட ஒன்று சொல்றேன். அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா. வீட்டில் கொண்டு போய் லீடர்ஷிப்பை ஆம்பளைட்ட கொடுத்துடணும். பொம்புல ஒரு கம்பெனி பள்ளிவாசல்ல தலைவர் இருப்பார். அவர் எங்களை கூப்பிட்டுருக்கிறார். நேரம் சொல்லிக்கிறார், இந்த டைம்ல நீங்க பேசுங்க, இத்தனை மணிக்கு முடிங்கன்னு இருப்பார். இன்னொரு தலைவர் வந்து நீங்க பேச போல இன்னொரு ஆளும் பேசுவாரு, அவரும் பேசுவாரு, நானும் தான் தலைவர்ண்டா எப்படி இந்த பள்ளி இயங்கும், எப்படி இயங்கும்னு கேட்கிறேன். ஸ்கூல்ல ரெண்டு பிரின்சிபல் இருந்தா ஒரு டீச்சர் இந்த பேச்சை கேட்பாங்க, இன்னொரு டீச்சர் அங்க போவோம். ஒரு ஆள் தான் லீடர். அஞ்சு பேர் இருந்தா ஒரு தலைவர் இருக்கணும். இல்லைன்னா யாரு கண்ட்ரோல் பண்றது, இங்கிட்டு யாரு பண்றது? இத மாதிரி உலகத்துல எங்க பிரச்சனை தெரியுமா? கம்பெனிக்கு சேர்மனா, அதுக்கு இதா. அமெரிக்கால போய் குடும்பத்துல போய் கேட்டா யாருப்பா லீடர்? அப்படிலாம் இல்லை, நாங்க ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர். என்ன கெதர்? லிவிங் டுகெதரா உட்காருவாங்களாம். அதுல போய் ரெண்டு பேரும் எடுத்து இவர் இத்தனை டாலர் கேட்டு வாரான், அப்படியா பர்கர் வாங்குவாங்களா, ஆர்டர் பண்ணுவாங்களா? இந்த அம்மா அவ பர்ஸ்ல இருந்து பர்கருக்கு சல்லி கொடுப்பா, அவர் அப்படி கொடுப்பாங்களா? எங்க ரெண்டு பேரும் கஷ்டமா இருக்கலையா இப்ப வாழ்றதுக்கு, சாரி பிரிஞ்சிருவோம். இவர் வேற பொம்பளையோட போவாரா, அவ வேற போவாவான். என்னடா கால் நான் சிங்கம் காட்டுக்குள்ள போனா வழங்கும். காட்டுல இந்த நாய் இருக்கு பாருங்க, இந்த நாய் சிறுநீர் கழிக்கும், பார்த்திருப்பீங்க. அது ஏண்டு இந்த பிருகத்துக்கு இருக்குது பாருங்க, போர்டர் போடுற டைம். நாய் வந்து ஒரு இடத்துல சிறுநீர் கழிச்சுச்சுன்னா நான் போய் படிச்சு பார்க்குறேன், என்ன பையன் கழிக்குது பழிக்க எதுக்குண்டா? ஆம்பளை நாய் சொல்லும், இது ஏன் ஏரியா, இங்க உள்ள பொம்பளை நாயெல்லாம் எனக்கு, உள்ள பூந்தானே விரட்டிடும். நாய் நாய் ஓடுறது பார்த்துருப்பீங்களா? சிங்கம் ஒரு வளாகம் போட்டிருக்கும், ஒரு ஆண் சிங்கத்துக்கு ஒரு நாலு பெண் சிங்கம் இருக்கும். இந்த போர்டருக்குள்ள ஏதோ ஒரு சிங்கம் வந்தா சாகும் வரைக்கும் சண்டை பிடிக்கும். டிஸ்கவரில் போய் பாருங்க, அதுதான் சிங்கம். அந்த உணர்வு மிருகங்களுக்கு இருக்குது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த ரோஷம் அது இதெல்லாம் இருக்குது, அது மிருகத்துல. நான் என்ன கேட்கிறேன்டா, குடும்பம் நடத்தி புள்ள பெத்தெடுக்கணுமா இருந்தா நீங்க என்ன பண்றீங்க? உங்க படிப்பு என்ன நடந்துச்சு? இப்படி நடந்தா இன்றைக்கு அமெரிக்காவுக்கு கிடைக்கிற புள்ளைக்கு யாரு வாப்பா? பக்கத்துல எவன் நிக்கிறான் அவன் வாப்பா. நான் போய் சொல்லல, சட்டம் இதான், அதான் சட்டம். எவன் புள்ள கிடைக்க போல பக்கத்துல நிக்கிறான் அவன் தான் வாப்பா. ஏனண்டா லீகலி வாப்பாவன், பயாலஜிக்கல் ஃபாதர்னு வேற வச்சிருக்கிறான். உண்மையான பயாலஜிக்கல் ஃபாதர் வேற, லீகல் ஃபாதர் சட்டத்துல வாப்பா. சுபஹானல்லாஹ். படித்து சந்திரமன்றம் போப்பாக்குறார்கள், ஆனால் வாழ தெரியவில்லை.